எத்தனை குழி காடு இருந்தாலும் எதை நாம விதைச்சிருந்தாலும் எப்பேற்பட்ட கிணறு இருக்குதுங்கிறத பொறுத்தே அந்த பூமிக்கே மதிப்பு. அப்பேற்பட்ட அருமையான கிணறுகளை தலைக்கட்டுக்குன்னு தண்ணி ஊறுற மாதிரி வெட்டி தரவகுத
MRS கிணறு வெட்டும் காண்ட்ராக்டர்.
காடு கரை தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு புது கிணறு தோன்றதுனால, இல்ல ஏற்கனவே இருக்கிற கிணறு தூர் வர்றதுனால, இல்ல ஊத்து வத்தி போன கிணறு மேற்கொண்டு ஆழமா தோண்டணும்னாலும்
தமிழ்நாட்டுக்குள்ள எங்கிருந்து MRS கிணறு வெட்டும் காண்ட்ராக்டருக்கு ஒரு போன் அடிச்சீங்கன்னா போதும்,
ஜம்முன்னு வந்து பிரமாதமா வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. வெள்ளாம காடு வானம் பார்த்த பூமியா இருக்குதப்பான்னு கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட்லயே இவங்க வந்து கிணறு வெட்டி கொடுக்குறாங்க. கிணறு வெட்டுறதுக்கு தேவைப்படக்கூடிய வண்டி வாகன இயந்திரம் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கிறதுனால ஒரு தேதி சொன்னீங்கன்னா அதுல இருந்து குறிப்பிட்ட நாளுக்குள்ள கடகடன் பிரமாதமா வேலையை முடிச்சு சட சடன் தண்ணி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி விட்டுருவாங்க. கிணத்துக்குள்ள பண்ணக்குட்டை கிணறு வெட்டுறதெல்லாம் தலைமுறைக்கு ஒரு தடவை செய்யறதப்ப அதை யாருக்கிட்ட எப்படி கொடுக்குறோங்கிறத பொறுத்த அந்த பூமியே செழிச்சு நிற்கும்.
அப்புறம் என்னங்க யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காம கிணறு வெட்டுறது சம்மந்தப்பட்ட எந்த தேவையாக இருந்தாலும் MRS கிணறு வெட்டும் காண்ட்ராக்டருக்கு போன் அடிங்க. உங்கள் சொந்த பந்தத்துக்கெல்லாம் இவங்க நம்பர் ஷேர் பண்ணி விடுங்க.